Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நம் வழியில் கர்த்தர். ஆதார வசனம் யோபு 23:14 வசனம். போகும் வழியை அவர் அறிவார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரை முற்றும் அறிந்தவர்கள் யாரும் இல்லை. அவரவர்கள் பாதையில் நடக்க அவர் வகுத்த திட்டத்தில், அவர் திட்டம் போட்டதில், அவர் சித்தம் கொண்டதில் நாம் நடக்க என்ன தேவைகளோ அதற்குண்டான ஞானம், அறிவு, விவேகம் தருகிறார். கிருபை, இதற்கு பேர் தான் கிருபை. இந்த கிருபைக்குள் மொத்தமும் இருக்கிறது. அதற்கு தகுந்தாற்போல் தம்மை நமக்கு வெளிப்படுத்தி காட்டுகிறார். அவர் தம்மை நமக்கு வெளிப்படுத்தாவிட்டால் நாம் என்னதான் பைபிளை கரைத்து கொடுத்திருந்தாலும் அறிந்து கொள்ள முடியாது. நம்முடைய இந்த வாழ்வின் பிரயாணத்தை அறிந்தவர் அவர்தான். 3 காலங்களுக்கு நடக்கிறவர் அவர்தான். ப்ளூ பிரிண்ட் போட்டவர் அவர்தான். நம் சிந்தையை அறிந்தவர் அவர்தான். நாம் இனி என்ன பேசுவோம், என்ன நினைப்போம் என்பதையும் அறிந்தவர். நம்முடனே கூடவே இருந்து இதை சீர்படுத்தி கொண்டே அடைய வேண்டிய இலக்கை அடைய வைக்கிறார். நம்மையும் சீர்படுத்துகிறார், வழியும் சீர்படுத்துகிறார், உள்ளான மனிதனை பக்குவப்படுத்துகிறார். அதன்படி பாதையை அமைக்க, வழி வகுக்க, அந்த வழியில் நடக்க நமக்கு கிருபை கொடுக்கிறார். இத்தனை வேலையில் அவர் செய்து கொண்டிருக்கிறார். அது நமக்கு தெரியாமையே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய அனைத்து எல்லைகளையும் கவனித்து கொண்டே தான் வருகிறார். அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை, சோர்வடைவதும் இல்லை. கிரியை செய்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் நம்மை விட்டு விலகுவதே இல்லை. நாம் அவருடைய சித்தத்தில் எதிரடையாக செல்லும் போது குறுக்கே நிற்கிறார், வழியை மாற்றுகிறார். எண்ணாகமம் 22, 23 2 அதிகாரங்களை வாசித்தால் உங்களுக்கு தெரியும். பிலேயாம் தீர்க்கதரிசி தான். தேவ திட்டத்திற்கு எதிரிடையாக பணத்திற்கு ஆசைப்பட்டு மோவாபிய ராஜா பாலாக் என்பவன் இஸ்ரவேல் மக்கள் பிரயாணம் பண்ணி கொண்டு வருகிறார்கள். இனி மோவாபிய தேசத்துக்கு வந்தால் அழித்து விடுவார்கள் என்று பயந்து கொண்டு அந்த இஸ்ரவேல் மக்களை இந்த தீர்க்கதரிசியை சபிக்க சொல்லுகிறார். கூலி பொருத்தி கொண்டார். அப்படி பிலேயாம் தேவ சித்தத்துக்கு எதிரடையாக செயல்பட்ட போது எவ்வளவோ தடுத்து இவன் கேட்கவில்லை. உருவிய பட்டயத்தோடு எதிராக நின்றார். பேசாத மிருகத்தை கழுதையை பேச வைத்தார். எண்ணாகமம் 22, 22, 23 வசனங்களை பார்க்கலாம். பாலாக்கு பிலேயாம இஸ்ரவேல் மக்களை அழிக்க சபிக்க கூலி பொருத்தி கொண்டான். கர்த்தரோ அவனது வாயில் வார்த்தையை வைத்து ஆசீர்வதிக்க வைத்தார். கேட்டீர்களா? எண்ணாகமம் 23, 20-24 வரை. அப்படி நம் பாதையில் தேவ திட்டத்திற்கு எதிராக தடைகளை வைத்தால், ஆயுதத்தை உருவாக்கினால் அது வாய்க்கவே வாய்க்காது. ஏசாயா 54:17. யோபுவை பற்றி உங்களுக்கு போய் பாதையை நீங்கள் அறிந்திருக்க எல்லாருக்கும் தெரியும். கர்த்தருடைய தேவனுடைய அனுமதியோடு தான் அவன் வந்தான், தொட்டான். ஜீவனை தொடாதே என்றால் தொட முடியாது. அவர் என்ன எல்லையை வகுத்து அனுமதிக்கிறாரோ அவ்வளவுதான் தொட முடியும்.
அவன் நினைத்தானா நமக்கு இரட்டையதான் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று. ஆனால் அவன் உறுதியாக நின்றான். இந்த பாதை, இந்த ஆசீர்வாதங்கள் அவர் கொடுத்தார், அவர் எடுத்தார், தேவனுடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இனி எனக்கு என்ன நடக்கும் தெரியாது, ஆனால் அவர் என்னை விட்டு விலக மாட்டார். அதுதான் யோபின் புஸ்தகம் முதல்வாக வைத்ததாக சொல்கிறார். அவர் நம்மோடு இருப்பதனால் தான் நாம் இன்று ஜீவிக்கிறோம். ஆனால் நமக்கோ அவர் நம்மை விட்டு தூரமாக இருப்பது போல் நினைக்கிறோம். அன்பர்களே, நம் மூச்சை காட்டிலும் மிக அருமையாக அருகில் இருக்கிறார். யோபு சொல்கிறான், இதோ நான் முன்னாக போனாலும் அவர் இல்லை, பின்னாக போனாலும் அவரை காணேன். இடதுபுறத்தில் அவர் கிரியை செய்தும் அவரை காணேன், வலதுபுறத்திலும் நான் அவரை காணாதபடிக்கு ஒளித்திருக்கிறார். ஆனாலும் நான் போகும் வழியை அறிவார். கேட்டீர்களா? இதுதான் யோபு 23:8, 9, 10. நாம் அடைய வேண்டிய இலக்கை அடைய நம் வழியை செவ்வையாக்கி கொண்டே நாம் முன்னால் போகிறார். யார் தடை போட்டாலும் அதை நீக்கிக் கொண்டே நமக்கு ஒரு வழியை, செவையான வழியை அமைத்து கொடுத்து கொண்டே தான் நம் முன்னே செல்கிறார். அவரை தடுத்து நிறுத்த யாரால முடியும்? ஏசாயா 45:2, மீகா 2:13 வாசியுங்கள். ஆம், போகும் வழி அவர் அறிந்தவர், சும்மா இருப்பதில்லை அவர். அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் 3-6 உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்தால் தெரியும். அப்போஸ்தலனாகிய பவுல் சபைகளை அழிக்கவும் விசுவாச மக்களை துன்புறுத்தவும் சிறையில் போடவும் எருசலேமிலிருந்து மூப்பரிடமிருந்து கட்டளை பெற்றுக்கொண்டு தமஸ்குவுக்கு வருகிறார். தமஸ்குவில் இருக்கிற மக்களை, கிறிஸ்துவ மக்களை அழிக்க வேண்டும், சபைகளை அழிக்க வேண்டும் என்று பெற்றுக்கொண்டு வருகிறார். மத்தியான வேளையில் அவன் வருகிறார். வருகிற வேளையில் ஆண்டவர் சந்திக்கிறார். அவன் நினைத்தானா, அவனுடைய டார்கெட் என்ன? இன்றைக்கி தமஸ்குக்கு போகணும், எல்லாம் பிடிச்சி இழுத்து சிறையில் போடணும், அழிக்கணும், அதுதான் அவன் வழி. அவன் வழியை மாற்றினார். அவனுக்கு தெரியுமா இன்றைக்கி நம் வழி மாற்றப்படும் என்று? அறியலையே. சந்தித்தார், முழுவதுமாக மாற்றினார், மடையை மாற்றினார். அழிக்க புறப்பட்டவன் இப்பொழுது சபைகளை ஸ்தாபிக்க புறஜாதியாருக்கு சுவிசேஷத்தை கொண்டு செல்லும் பாத்திரமாக மாற்றினார். அவன் புறப்படும் போது என்ன சொன்ன நினைச்சு புறப்படுவான், தமஸ்கு தீர்ந்தது இன்னைக்கு என்று. ஆனால் அன்று என்ன நடந்தது? தமஸ்கு மாறினது. தமஸ்குவில் சென்று எல்லா இடத்திலும் பிரசங்கம் பண்ண ஆரம்பித்தார். தலைகீழாக மாற்றினார். ஆதியாகமம் 31-லிருந்து 31ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசித்துப்பார். யாக்கோபு 2 பரிவாரங்களோடு மாமனாடு சொல்லாமல் கொள்ளாமல் புறப்பட்டு வந்து விட்டார். எல்லாவற்றையும் ஆடு மாடு பிள்ளைகள் மனைவிகள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து விட்டார். ஒரு 2-3 நாட்களுக்கு அப்புறம் தான் அவனுக்கு தெரியும், லாபான் துரத்தி கொண்டு வருகிறான், இவனை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடணும்னு சொல்லி. யாக்கோபு அவனுக்கு தெரியாது லாபான் துரத்தி கொண்டு வருவது. நன்றாக கேளுங்க, நமக்கு தெரியாது எதிரி எங்கிருந்து வருகிறான், எங்கிருந்து புறப்படுகிறான், எப்படி நமக்கு எதிராக நடக்கிறது என்று நமக்கு எதுவும் தெரியாது. ஆனால் அனைத்தையும் அறிந்த ஆண்டவர் லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மை என்று தீமை ஒன்று பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. கேட்டீர்களா?
அப்படியே பயந்து நடுங்கினான். அவன் வந்த வேலையை மாற்றிக்கொண்டான். ஆலோசனை கொடுத்துவிட்டு ஆசீர்வாதமாக இருந்துவிட்டு போய்விட்டான். நாம் தவறான திசையில் செல்லும்போது சரியான பாதைக்கு கொண்டு வருவார். அப்போ பவுலை கொண்டு வந்தது போல எதிரி நம்மை மடக்க வந்தாலும், நம்மளை டிஸ்டர்ப் பண்ண வந்தாலும் அதை செய்ய விடாமல் அவர் தடுத்து கொண்டிருப்பார். ஆம், போகும் வழியை அறிந்தவர், வழியில் இருப்பவர் கர்த்தர். நம் வழியில் அவர்தான் இருக்க வேண்டும், வேறு எதுவும் இருக்கக்கூடாது. லாபகரமாக மாற்றி கொடுப்பார். எதிரியே குழம்பி போவான். கெடுதல் செய்ய வருகிறவனை கெடுதல் செய்யாமல் தடுப்பது ஒரு ஆசீர்வாதம். அவனை கொண்டே நம்முடைய எல்லையில் நன்மை செய்துவிட்டு போக வைப்பார். அது இரட்டை ஆசீர்வாதம். தம் மக்களுக்கு சகலத்தின் நன்மையாக திருப்புகிறவர். ரோமர் 8:28 இதைத்தானே சொல்லுகிறார். அதனால் தான் கர்த்தர் நம்மை பார்த்து நீ எதை குறித்தும் கவலைப்படார். நம்ம சரியான பாதை விட்டு போனாலும் கொண்டு வந்து நிறுத்துவார். எவனாவது வந்து நம்மளை தடுக்க நிறுத்தினா அதையும் சரி பண்ணுவார். போக வேண்டிய இடத்தை கொண்டு சேர்த்தே தீருவார். அதனால தான் எனக்கு எல்லாவற்றையும் எனக்கு தெரியப்படுத்து என்றார். பிலிப்பியர் 4 அதிகாரம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஸ்தோத்திரத்தோடே தெரியப்படுத்து. இதுவரை நீ செய்த நன்மைகளுக்கு ஸ்தோத்திரம் செலுத்து, பின் என்னிடம் கேள். ஜெபம் என்பது ஸ்தோத்திரம் செலுத்தாமல் கேட்கவே கூடாது. நான் பார்த்து கொள்கிறேன் என்கிறார். அடுத்து நமக்கு உதவி செய்ய ஆசீர்வதிக்க நம்ம வழியில் நிற்கிறார். கர்த்தருடைய கண்கள் எவ்விடத்திலிருந்து நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. ஏன் பார்க்கிறது? நீதிமொழிகள் 15:3. எதற்கு பார்க்கிறார்? துன்மார்க்கர் வழியை கவிழ்த்து போடுவதற்கு, நீதிமான்களால் நம்மை ஆசீர்வதிப்பதற்கு. இந்த துன்மார்க்கனுடைய வழியே என்னன்னா நீதிமான்களை கவிழ்ப்பதுதான். ஆகையால் அவனுடைய வழியை இவர் கவிழ்த்து போடுகிறார். நமக்கு தெரியாதே, எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கு நமக்கு தெரியாதே, அவரே கவிழ்த்து போடுகிறார். கேட்டீர்களா எப்பேற்பட்ட தேவனை நாம் சேவிக்கிறோம் என்று? நமக்கு தெரியாமலே இந்த காரியங்களெல்லாம் தினமும் நடந்து கொண்டிருக்கிறது மக்களே. நமக்கு வழியை காட்டுவதற்கு, சரியான வழியை காட்டுவதற்கு ஏசாயா 30:21, நம் வலப்புறம் சாயும் போது இடப்புறம் சாயும் போது வழி இதுவே, வழி இதுவே எத்தனை முறை சொல்லியிருப்பார். நம்ம காதுகள் கேட்க, இப்படி போகாதே, இப்படி பேசாதே, இதை கொடுக்காதே, அதை கொடுத்து விடு, இன்றைக்கு அங்கே போகாதே, இன்றைக்கு அங்கே போ, எத்தனை மாதிரி உங்களுக்கு உணர்த்தியிருப்பார். அதனால் தான் தினமும் அவர் சமூகத்தில் நாம் இருக்க வேண்டும். தேட வேண்டிய பிரகாரம் தேட வேண்டும், பெற்றுக்கொள்ள வேண்டும், கிருபை பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கிருபை இருந்தால் தான் அவர் சொல்வர வழியில் நடக்க முடியும் நம்மால். நீதியுள்ள கர்த்தர், நீதியை சரி கட்டுகிறவர், நீதியை நிலைநாட்டுகிறவர். பிரமாணத்தை அவர் உடைக்கவில்லையே. நாம் அந்த பிரமாணத்தை செய்ய முடியாத காரியங்களெல்லாம் அவர் செய்து கல்வாரி நிறைவேற்றி முடித்து விட்டாரே, நம்முடைய கணக்கில் வைத்தாரே. ஆகிலும் நாம் அவரை விசுவாசித்து அவரை புகலிடமாக கொண்டு, அவரே வழி, அவரே சத்தியம், அவரே ஜீவன். ஆவியான உணர்த்துவதற்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நம் வழி எங்கிலும் தொடர்ந்து உதவி செய்து கொண்டே வருகிறார், நடத்துகிறார். மத்தேயு 2ஆம் அதிகாரத்தை உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறார் என்பதை கேள்விப்பட்டு நட்சத்திரம் நடத்தி வர கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் வருகிறார்கள். அங்கிருந்து புறப்பட்டு வருகிறார்கள். வந்தவர்கள் எருசலேம் வந்து விட்டார்கள். எருசலேம் வரையில் ஒரு பிரச்சனையில் நட்சத்திரம் எப்படி போகுது அப்படியே வந்தார்கள். திடீரென்று அவர்களுக்கு ஒரு சொந்த யோசனை, ராஜாவாக பிறந்தப்ப அரண்மனையில் தானே பிறந்திருக்கணும். யாராவது இவர்கள் சொன்னார்களா, இல்லை நட்சத்திரம் காட்டினதா? இவர்களாகவே அரண்மனைக்குள் போனார்கள். அங்கே நடந்தது, அதுக்கப்புறம் நடந்த காரியங்கள் உங்களுக்கு தெரியும். பயந்து நடுங்கினார்கள். சாஸ்திரிகளை கூப்பிட்டு கேட்டார்கள். அவர்கள் இப்படி இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்று சொல்லப்பட்டது. உடனே அவன் என்ன சொன்னான்? நீங்கள் போய் குழந்தையை பார்த்துவிட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள், நானும் வந்து பணிந்து கொள்கிறேன் என்று. அது நரித்தனம். இவர்களுக்கு அது தெரியாது. இவர்கள் ஏன் அரண்மனைக்குள் போனார்கள்? ஏரோது அவ்வளோ ஒரு திட்டம் தீட்டினான். அதுக்கப்புறம் 2 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுடைய கெதியை படித்து பார்க்க பின் வெளியே வந்தார்கள். நட்சத்திரம் அங்கேயே தான் இருந்தது. நன்றாக கவனித்து கேளுங்கள். கர்த்தர் நம்மளை நடத்துவார், எதிரிகளிலிருந்து நம்மளை பாதுகாப்பார், சத்துருவிடமிருந்து பாதுகாப்பார், நம்மளை சபிக்க வந்தவனை ஆசீர்வாதமாக்கி தருவார். ஆனால் நாம் போகும் வழிக்கு அவர் வரமாட்டார். அவர் போகும் வழிக்கு தான் நான் வரவேன். நட்சத்திரம் அங்கேயே தான் இருந்தது. பெண் சாஸ்திரிகள் கண்டார்கள், சந்தோஷமடைந்தார்கள். குழந்தை இருக்கும் இடத்து வரல கூட்டிக் கொண்டு போனது. இப்படி நாமும் சொந்த யோசனையில் தான் நாம் வம்பிழுத்துக் கொள்கிறோம். பாடுகளுக்கும் பெரும்பாலான காரணம் நாம் தான். இதை எரேமியா மூலம் கர்த்தர் சொல்கிறார். கர்த்தாவே, மனுஷனுடைய வழி அவனாலே ஆகிறது அல்லவென்றும் தன் நடைகளை நடத்துவது நடக்கிறவனாலே ஆகிறது அல்லவென்றும் அறிவேன் என்கிறான். எரேமியா 10:23. மனுஷனுடைய வழிகள் மரண வழிகள் என்று வேதம் சொல்லுது. ஏன்? அடுத்த ஸ்டெப்பு என்ன தெரியாது அவனுக்கு. தெரியாமலே தானே நம்ம எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அனைத்தையும் அறிந்தவரோடு, நடத்துவரோடு, நம்மேல் பிரியம் கொண்டவரோடு, நமக்கு பாதையை வகுத்தவரோடு, பாதையை காட்டுவரோடு, நம்முடைய பாதையில் அவருடைய வெளிச்சத்தை பிரகாசிக்க செய்கிறவரோடு நாம் கையில் இணைத்து கொள்ள வேண்டும். இணைத்து கொள்ள வேண்டும். கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்தில் நாடிய துறைமுகத்தில் கொண்டு போய் சேர்ப்பார். பழுதில்லாமல் சேர்ப்பார். முழு ஆசீர்வாதத்தையோடு சேர்ப்பார். இங்கேயும் வாழ்ந்து அங்கேயும் வாழ வழி வகுப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, ஆரம்பமும் நீரே, முடிவும் நீரே. ஆரம்பித்தவர் சேர வேண்டிய இடம் கொண்டு போய் சேர்ப்பீர். அதுவரை உம் கரம் எங்கள் கரத்தை பிடித்து கொள்ளட்டும். நாங்கள் பிடித்தால் விட்டு விடுவோம் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். இன்றைய சிந்தனை, இன்றைய தினம் செய்ய வேண்டியதை ஆவியான துணை கொண்டு செய்து முடிப்பேன். நாளை தினம் அவருடையது, அவர் பார்த்து கொள்வார், அவர் வழியை அறிவார். ஆமேன். ஹல்லேலூயா.